அவங்க படுத்துட்டாங்கப்பா, தலை வலிக்குதுன்னு படுத்துட்டாங்க கிரி. சாப்பிட்டாச்சுப்பா, எல்லாருமே சாப்பிட்டோம் கிரி, எல்லாருமே சாப்பிட்டோம். அர்ச்சனா தேவி ஹாய் என்னங்கிறீங்க. ஹாய் ஹாய்மா, வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே அக்கா, குட் நைட் அக்கா. ம். ஓ okay okay, thank you தேங்க்யூப்பா. எந்த ஆமாம், எந்த ஒரு இது இல்லாமையும் ஜாலியாக போச்சு லைவுங்கிறீங்க. Thank you thank you தேங்க்யூப்பா. நல்ல கமெண்ட் போட்டால் ஜாலியாக போகும். ஓகே அக்காங்கிறீங்க. ஓகே ஓகேப்பா கிரி. அப்படியா ஹரிகிருஷ்ணன் ப்ரோ? அன்னைக்கு என் முகத்தை பார்த்து பயந்துட்டீங்களா? அவ்வளோ கோவமா பேசுனனோ? தெரியலையே என்ன சொன்னேன்? ஆமா, ஏதோ ஒரு எழுத்து மாறுபட்டதால. ஆமா பாத்தீங்களா? அது அதுதானே, அதுக்கு தானே திட்டுனேன். பார்த்து போடுங்க, மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. அதனால பார்த்து கமாண்ட் போட முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிட்டு போடுங்க. ஒரு எழுத்தால ஆமா வேற மாதிரி மாறிடுச்சு பார்த்தீங்களான்னு சொன்னேன். ஆ அந்த அந்த கமாண்டு தானே, ஏதோ ஒரு கமாண்டு. இல்லை சிஸ்டர். ஆ அப்புறம் ஓகே அக்கா, குட் நைட்டுங்கிறீங்க. குட் நைட் குட் நைட்ப்பா.
யார் இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா? பத்து பேர் இருக்கீங்க. கமெண்டே போடலையே யாரும். ஜெயபிரகாஷ் ப்ரோ அப்படியா? Okay okay, thank you bro. சொல்லிட்டு போலான்னு வந்தீங்களா லைவுக்குள்ள? முடிச்சு கொள்ளலாமா? எங்கள் ஊரில் கொஞ்சம் குளிரா இருக்கு. உங்க ஊரில் எப்படி இருக்கு? ஆமா, உங்க ஊர் வேற, எங்க தூரம் வேணா இருக்கு. நான் உங்களுக்கு எங்களுக்கும் ஒன் ஹவர் வித்தியாசம் இருக்கு. இங்கேயும் குளிரா தானே இருக்கு. யாருக்குமே மு முடியல. ஆமா, பிள்ளைங்களுக்குமே. தம்பி இப்பதான் ஆவி பிடிச்சான். ஆ ரொம்ப கோல்டு அதிகமா இருக்கு போல. தலைவலிக்குன்னு சொல்லவும் ஆவி பிடிச்சான் இப்பதான். குளிரோட நான் கொசுக்கடி தான் ரொம்ப அதிகமா இருக்கு. வீட்டை சுத்தி ஈரமா இருக்குல்ல, கொசு தொல்லை தாங்க முடியல. உங்க ஊர்ல விட்டு விட்டு மழை பெய்யுதா? எங்க ஊர்லயே அப்படிதான் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு ப்ரோ. ம், நாலு நாளா அப்படிதான் மழை. ஓகே.